கோரிக்கைகள் 8 மணி நேரத்துக்கு பிறகு 10 மணி நேரம் வேலை செய்கிறாங்க, அதிகப்படியான நேரத்துக்கு ஊதியம் கொடுங்க. இல்லை ஏற்கனவே கான்ட்ராக்டில் இருக்கிறாங்க, 15-20 வருஷமா கான்ட்ராக்ட்லேயே இருக்கிறாங்க, அவர்கள் நிரந்தரப்படுத்துங்க அப்படின்னு சொல்ற விஷயமோ, நிரந்தரப்படுத்தின பிறகு ஏற்கனவே வாங்கின சம்பளத்தை விட 3000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் குறைச்சலா கொடுக்குறீங்க, அது என்ன நியாயம் கேட்கறதுக்கோ, இது எல்லாமே சட்ட பிரச்சனைகள். நீங்க வாரிசு வேலையை சொல்றீங்க, அது ஏற்கனவே பல இடங்கள்ல நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயங்கள். சொல்லப்போனா இப்போ இந்த 2024 இப்போ அசோக் லைலாண்டில் கூட ஒரு 34 பேரை வந்து வாரிசு அடிப்படையில் வேலை கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து போன வருஷம். இது எல்லாமே எப்போ முடியும், எப்ப அப்படிங்கிறது இருக்கு பாருங்க. இது எல்லாம் எப்ப சாத்தியம்? நீதிமன்றத்தில்.